அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்று நாம் பார்க்க போவது அம்மாவின் மன்னிப்பும் அன்பான உறவுகளும். ஏய் ஸ்வேதா, எதுக்கு மேக்னா கூட சண்டை போட்டுட்டு இருக்க? ரெண்டு பேருமே என்னோட குழந்தைகள் தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவதற்கென்ன என்று கேட்டுக்கொண்டே அங்கே வந்தாள் மாலா. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணும் என்பதுதான் என்னோட ஆசை. நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கான வேலையை பாருங்க என்று தன் மகள்கள் இருவரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த பார்வதியின் மனதில், நானும் இதைத்தானே விரும்பினேன், ஆனால் நடந்தது என்ன? ஒரே வீட்டில் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் எவ்வளவு பாசமாக இருக்கின்றனர். திருமணமாகிவிட்டதும் ஏதோ கொம்பு முளைத்தது போல தன் உடன் பிறந்தவர்கள்தான் தங்கள் முதல் எதிரி என்பதாய் நடந்து கொள்கின்றனர். பாசத்தை விட பணம், அந்தஸ்து இதுதான் முக்கியமாக போய்விடுகிறது. வீட்டில் நடக்கிற முதல் கல்யாணம் என்று நானும் உங்க அப்பாவும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அவ்வளவு ஆசையா செஞ்சோம். சின்னவ கீதாவுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்து எல்லாத்தையும் உனக்கே வழிச்சு கொடுத்தோம். நாங்க பார்த்த மாப்பிள்ளை என்னமோ நல்ல பையன்தான். எங்களுக்கு மருமகனா இருப்பதை விட மகனா இருக்கத்தான் ரொம்ப ஆசைப்பட்டாரு. நீ எங்களுக்கு எதுவும் செய்யணும்னு நாங்க எதிர்பார்க்கல. உனக்கு அடுத்து இந்த வீட்டுல கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அம்மா அப்பாவுக்கு வயசாயிட்டு இருக்கு என்ற நினைப்பு உனக்கு சுத்தமா இல்லையே. உன் மாமியாரை எங்ககிட்ட ஒரு கொடுமைக்காரியா சித்தரிச்ச, நல்லவனான உன் புருஷனை ஒரு கொடுங்கோலன் என்ற பிம்பத்தை உருவாக்கின என்று எண்ணிக்கொண்டிருந்த பார்வதியின் மனது தன் மூத்த மகள் செய்த காரியங்களால் கசந்து போயிருந்தது. பார்வதியின் இரு பெண் பிள்ளைகளுமே மிகவும் அழகு. பெரியவள் மாலா, சின்னவள் கீதா. பார்வதியின் கணவர் சங்கரன் தாலுகா ஆபீஸில் வேலை செய்து வந்தார். அளவான குடும்பம். பிள்ளைகள் கல்லூரி படிப்பை முடித்தவுடன் அவர்களுக்கு திருமணம் செய்ய முடிவெடுத்தனர். சங்கரனின் நண்பர் ஒருவர் மூலமாக முதன் முதலாக மாலாவை பெண் பார்க்க கௌதம் தான் வந்திருந்தான். ஒரு அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியில் கேஷியராக வேலை பார்த்து கொண்டிருந்தான். பெண் மாப்பிள்ளை இருவருக்கும் பிடித்து போக, இரு வீட்டாருக்கும் ஒத்துப்போக விரைவிலேயே திருமணத்தை முடிவு செய்தனர். தங்கள் வீட்டில் முதல் திருமணம் என்பதால் சங்கரனும் பார்வதியும் சின்னவள் கீதாவும் ஒவ்வொன்றாக ஆசை ஆசையாக செய்தனர். சங்கரனுக்கு வயது 48 தான், இன்னும் சர்வீஸ் இருக்கிறது. அதனால் இளையவளுக்கு பார்த்து கொள்ளலாம் என்று பெரியவள் மாலாவிற்கு தாராளமாக சீர்வரிசைகளை கொடுத்து தடபுடலாக திருமணத்தை நடத்தி வைத்தனர். மாப்பிள்ளை கௌதம் மற்றும் அவனுடைய வீட்டார் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. சங்கரன் பார்வதி தம்பதிகளின் குணம் அவர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. கௌதமின் அண்ணன் சுரேஷ், அவனுடைய மனைவி தேவி இருவரும் கூட பார்வதி சங்கரன் தம்பதியிடம் தன் தம்பியின் மாமனார் மாமியார் தானே என்று வேறுபாடில்லாமல் மிகவும் பிரியமாக இருந்தனர். கௌதமின் குடும்பத்தினர் அனைவரும் மிகவும் நல்ல மனிதர்கள் போலதான் தெரிந்தனர். திருமணமான 2 மாதத்தில் அம்மா வீட்டுக்கு வந்தாள் மாலா. தன் கழுத்தில் போட்டிருக்கும் தாலிக்கொடி நூலை போல இருப்பதாக மாமியார் நக்கல் அடிக்கிறார் என்று சொல்லி அழுதாள். உங்க அம்மா தேர்வட மாதிரி அவ்வளவு மொத்தமா தாலிக்கொடி போட்டு இருக்காங்க, உனக்கு மட்டும் அருகம்புல் சைஸ்ல செஞ்சிருக்காங்க. எங்க வீட்டு ஆளுங்க எல்லாம் குறைந்தபட்சம் 7 பவுனுக்கு மேலதான் தாலிக்கொடியே போடுவோம் என்று அவளுடைய மாமியார் கேவலப்படுத்தியதாக சொல்லி அழுதாள். கேட்டுக்கொண்டிருந்த சங்கரனுக்கு கோபம் வந்தது. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க உன்னோட மாமியார்? கல்யாணத்தப்ப எங்களுக்கு எதுவும் வேண்டாம், உங்க மகளுக்கு உங்க விருப்பப்படி செய்யுங்க அண்ணான்னு சொல்லிட்டு இப்ப கல்யாணமான 2வது மாசமே வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த 6 பவுன் தாலிக்கொடி அவங்களுக்கு நூல் மாதிரி இருக்குதா என்று வெகுவாக கோபப்பட்டவர், கிளம்பு, நான் வந்து உன் மாமியார் கிட்ட பேசுகிறேன் என்று எழுந்தார். வேண்டாம்பா, நானே ரொம்பவும் மனசுடைஞ்சு போய் இங்க வந்திருக்கேன். நான் வேற யார்கிட்ட போவேன் சொல்லுங்க? நீங்க அங்க வந்து பேசி கௌதமோட அண்ணி முன்னாடி இன்னும் கேவலமா போயிடும். என் தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படியே நடக்கட்டும். வேண்டாம்பா, விட்டுடுங்க, நான் ஏதோ பண்ணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு கண்ணை கசக்கி கொண்டு உட்கார்ந்திருந்தாள் மாலா. மாலாவின் மாமியார் பேச்சில் பார்வதிக்கும் உடன்பாடு இல்லை. நேராக போய் முகத்துக்கு முன்பாக கேட்டுவிட வேண்டும் என்றுதான் விரும்பினாள். ஆனால் அவளுடைய இளைய மகள் கீதா, அம்மா, அந்த வீட்டில் ஏற்கனவே ஒரு மருமகள் இருக்காங்க. அவங்க முன்னாடி அக்காவுக்கு கௌரவ பிரச்சனை ஏற்பட வேண்டாம். இந்தாங்க இந்த 3 பவுன் செயினையும் அக்காவோட தாலி கொடியையும் கொடுத்துட்டு 9 பவுன்ல அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்துடுங்க என்று சொல்லி சற்றும் யோசிக்காமல் தன் கழுத்தில் இருந்த செயினை கலட்டி கொடுத்தாள். பார்வதிக்கும் சங்கரனுக்கும் இதில் எல்லளவும் விருப்பம் இல்லை. இருந்தாலும் நமது காலம் எவ்வளவு நாட்கள்? நம் பிள்ளைகள் இருவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அக்காவுக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் தங்கை எவ்வளவு வேகமாக உதவ வருகிறாள். இருவரும் ஒருவருக்கொருவர் உதவியாக ஒற்றுமையாக இருந்தால் போதும் என்று எண்ணியவர்கள் கீதாவின் கருத்துக்கு ஒத்துக்கொண்டனர். அடுத்து வந்த தலை தீபாவளிக்கு கௌதம் புது பைக் கேட்கிறான் என்று சொல்லி வீட்டுக்கு வந்தாள் மாலா. இப்போது சங்கரனால் மெல்லவும் முடியவில்லை, விழுங்கவும் முடியவில்லை. இருக்கும் அத்தனை லோனையும் மகள் திருமணத்திற்கு எடுத்தாயிற்று. இப்போது பைக் வாங்க எங்கே போவது? கல்யாணம் முடிந்து சில மாதங்களே ஆகியிருக்கும் நிலையில் அடுத்தடுத்து வரும் செலவுகளை எப்படி சமாளிப்பது என்று மலைத்து போய் நின்றார். முதுகலை படிப்பில் சேர்வதற்காக இருந்த கீதா, நான் கல்லூரிக்கு செல்ல விரும்பவில்லை, என் தோழிகள் வேலை பார்க்கும் ஆபீஸிற்கு நானும் செல்ல விரும்புகிறேன் என்று பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்து விட்டாள். இப்போது அவளை கல்லூரியில் சேர்ப்பதற்காக வைத்திருந்த பணத்தில் மருமகனுக்கு பைக் வாங்கி கொடுத்தார் சங்கரன்.
அடுத்த ஒரே வருடத்தில் ஸ்வேதா பிறக்க அவளுக்கு கழுத்துக்கு செயின், காலுக்கு கொலுசு, இடுப்புக்கு தங்க கொடி என்று கராராக கேட்டு வாங்கி கொண்டாள் மாலா. பார்வதி சங்கரன் தம்பதி இருவருக்கும் அவர்கள் சம்பந்தி மற்றும் மருமகன் மேல் பயங்கரமான வெறுப்பு ஏற்பட்டது. நேரில் சென்று அவர்களை நாக்கை பிடுங்கிக் கொள்வது போல் 4 கேள்விகள் கேட்டுவிட்டு வரத்தான் விரும்பினார்கள். ஆனால் மாலாவோ அவர்களை தடுத்து, உங்களால் அவர்கள் கேட்பதை செய்ய முடியாவிட்டால் விட்டுவிடுங்கள், சிரமப்பட வேண்டாம், நான் இங்கேயே இருந்து கொள்கிறேன். கீதாவை போல நானும் ஏதோ ஒரு வேலைக்கு சென்று வருகிறேன் என்று சொல்வதை கேட்டு அவர்கள் மனம் நொறுங்கி போய்விடும். திருமணம் செய்து கொடுத்த பெண் வாழா வெட்டியாக இங்கே வந்து இருப்பதா? இதற்காகவா அவர்கள் இத்தனை சிரமப்பட்டார்கள் என்று அவர்களை அப்படியே விட்டுவிடத் தொடங்கினர். மாலா இரண்டாவது முறை கருத்தரித்த போதுதான் சங்கரனுக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. சேரில் உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருந்தவர் அப்படியே இடதுபுறமாக சரிந்து விட்டார். உடன் வேலை பார்த்தவர்கள் அவரை உடனே ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்று சேர்த்துவிட்டு பார்வதிக்கு தகவல் தெரிவித்தனர். இளைய மகள் கீதாவை அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு விரைந்து சென்ற பார்வதிக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. இனி சங்கரனால் உட்காரவோ நடக்கவோ முடியாது. மிகுந்த மன அழுத்தத்தால் அவருடைய பக்க நரம்புகள் தளர்ந்துவிட்டன என்று டாக்டர்கள் கூறினர். சங்கரனை பார்க்க மாலா, கௌதம், கௌதமின் அம்மா, அண்ணா, அண்ணி என அனைவரும் ஓடி வந்தனர். கௌதம் சங்கரனின் தலைமாட்டில் உட்கார்ந்து மாமனாரின் கையை தடவியபடி அவருக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தான். அன்றோடு சங்கரன் படுத்த படுக்கையாகி போனார். கட்டாய பணி ஓய்வு வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. வாங்கிய கடன் அனைத்திற்கும் போக கையில் சொற்ப பணமே மிஞ்சியது. அந்த வாரம் கடைசியில் மாலாவும் கௌதமும் சங்கரனை பார்க்க வந்திருக்க அவர்களுடன் கௌதமின் அம்மாவும் வந்திருந்தாள். பார்வதி யாரையும் வரவேற்கும் மனநிலையில் இல்லை. அமைதியாக உட்கார்ந்திருந்த பார்வதியிடம் வந்தாள் கௌதமின் அம்மா. மன அழுத்தத்தினால்தான் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு டாக்டருங்க சொல்றாங்களே, அண்ணனுக்கு எதனால இவ்வளவு மனசு கஷ்டம் என்று அக்கறையுடன் கேட்டாள். உங்க வீட்டுல என்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோமோ அன்னையோட எங்க குடும்பத்தோட நிம்மதியே போச்சு என்று வெடித்த பார்வதியிடம் வந்தாள் மாலா. அம்மா அழாதே, எழுந்து உள்ளே வாமா என்று கைத்தாங்களாக அழைத்துச் சென்றாள். மிகுந்த மன வருத்தம், மன உளைச்சலோடு இருந்த பார்வதி அப்படியே உறங்கிப் போனாள். அம்மா தூங்கிய பின் அறையை விட்டு வெளியே வந்த மாலா திகைத்து போய் அமர்ந்திருந்த மாமியாரிடம், அம்மா ஏதோ சங்கடத்துல இருக்காங்க, நீங்க வருத்தப்படாதீங்க, வீட்டுக்கு கிளம்புங்க, நானும் அவரும் இருந்து பார்த்துட்டு வருகிறோம் என்று சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தாள். மருந்து சாப்பிட்டிருந்த சங்கரன் சற்று நேரத்தில் அயர்ந்து தூங்கிவிட ஹாலில் உட்கார்ந்திருந்த மாலாவின் அருகில் வந்து உட்கார்ந்தான் கௌதம்.
மாமா ரொம்ப பாவம். 50 வயசுலேயே அவருக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. கீதாவும் எவ்வளவு நாளைக்கு தான் வேலைக்கு போய்கிட்டு இருப்பா? அவளுக்கு இனி கல்யாணம் பண்ணணும். மாலா, இனி நாம தான் இவங்கள பார்த்துக்கணும். மாமா ஆஃபீஸில் இவ்வளவு லோன் எடுத்திருக்க விஷயம் எனக்கு தெரியாது. இவ்வளவு கடன் இருக்கும்போது எனக்கு பைக் எதுக்கு தேவையில்லாம வாங்கி கொடுத்தாரு? அவர் பிரியப்பட்டு வாங்கி கொடுத்தாருன்னு நீ சொன்ன. அதனால தான் நானும் மறுபேச்சு பேசாம வாங்கிக்கிட்டேன். ஆனா நீயாவது அவர்கிட்ட சொல்லி இருக்கலாம் இல்ல என்று மாலாவிடம் கௌதம் கேட்டுக்கொண்டிருக்க, சட்டென்று உறக்கம் கலைந்து விழித்திருந்த பார்வதியின் காதில் இது தெளிவாக விழுந்தது. தன் மகள் மருமகன் பைக் கேட்டான் என்று சொல்லிதானே வாங்கிச் சென்றாள். ஆனால் கௌதம் சொல்வது வேறு மாதிரியாக இருக்கிறதே. அப்படியென்றால் இதுவரை அவர்கள் எதுவுமே கேட்கவில்லையா? இவளாகத்தான் அவர்கள் பெயர்களைச் சொல்லி வாங்கிச் சென்று இருக்கிறாளா என்று தோன்றியது பார்வதிக்கு. கௌதம் தொடர்ந்தான். மாலா, மாமாவும் அத்தையும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏகப்பட்ட சீர்வரிசை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு கடன் இருக்கும்போது எதுக்காக அப்படி செய்யணும்? சரி, பரவாயில்லை, அவங்க ஏதோ ஆசைப்பட்டு செஞ்சிட்டாங்க. இனி அதை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இவ்வளவு நகையை வைத்துக்கொண்டு நீ என்ன பண்ண போற? உன்னோட நகையெல்லாம் திருப்பி கொடுத்துடு. அதை வச்சு கீதாவுக்கு அவங்க கல்யாணம் பண்ணட்டும். மாமாவுக்கு பென்ஷன் வரும். ஆனா மருந்து மாத்திரை செலவு போக குடும்ப செலவுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால இனிமே மாதா மாதம் என்னோட சம்பளத்திலிருந்து ஒரு தொகையை நாம உங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்துடலாம். கௌதம் சொல்லிக்கொண்டிருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாம கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்க மாட்டாங்க என்று சொன்னாள் மாலா. இல்லை மாலா, அவங்க வாங்கிக்கலைனாலும் நாம கட்டாயப்படுத்தி தான் கொடுக்கணும். அவங்க குடும்பம் நம்ம குடும்பம் ஒன்றும் வேற வேற இல்லையே. நீ சொல்றத பார்த்தா அவங்க என்னை மகனா இல்ல மருமகனா கூட ஏற்றுக்கொள்ளவில்லையா? நான் இந்த விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கப்பயே இனி உன் மாமனார் குடும்பத்தை பார்க்கறது உன்னோட பொறுப்புன்னு அம்மா என்கிட்ட தீர்மானமா சொல்லிட்டாங்க. அதோட உன்னுடைய நகைகளை கீதாவுக்கு கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொன்னதும் அம்மாதான். கௌதம் சொல்லிக்கொண்டிருக்க படுக்கை அறையில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த பார்வதியின் தலை சுற்ற ஆரம்பித்தது. அப்படியானால் இது நாள் வரை என்று அவளுடைய மனம் யோசிக்க ஆரம்பித்தது. கொடுமைக்கார மாமியார், கொடுங்கோல் கணவன், இதெல்லாம் இவளுடைய சித்தரிப்பு தானா? அவர்கள் பெயரைச் சொல்லி இவள்தான் இந்த வீட்டிலிருந்து கொள்ளையடித்துச் சென்று இருக்கிறாளா? பெற்று வளர்த்த தாய் தந்தையரிடமே இவ்வளவு பெரிய நாடகமாட இவளால் எப்படி முடிந்தது? அது மட்டுமா, இவளை விட 3 வயது இளையவள் கீதா. அந்த பெண் போட்டிருந்த ஒரே ஒரு சங்கிலியை கலட்டி கொடுத்த போது மனசாட்சி இல்லாமல் வாங்கி கொண்டு சென்றாளே. 50 வயது ஒரு வயதா? இவளால் தானே இன்று அந்த மனிதருக்கு இந்த நிலை, படுத்த படுக்கையாக கிடக்கிறாரே என்று கலங்கி போய் அமர்ந்திருந்தாள். அறையை நோக்கி காலடி சத்தம் வருவதை கேட்டவுடன் சட்டென்று தூங்குவதைப் போல் படுத்துக்கொண்டாள் பார்வதி. ஏனென்றால் அவள் மனது அப்போது யாரையும் எதிர்கொள்ள விரும்பவில்லை.
அவள் எதிர்பார்த்தது போலவே அறைக்குள் வந்தது மாலாதான். அம்மா தூங்குகிறாள் என்று நினைத்து அவளை எழுப்பினாள். மெல்ல கண் விழித்த பார்வதி தன் மகள் முகத்தை பார்க்கவே அருவருப்பாக இருப்பதாக நினைத்தாள். அவள் முகத்தில் காரி துப்ப வேண்டும் என்று நினைத்தவள் அங்கு வந்து கொண்டிருந்த கௌதமை பார்த்தவுடன் தன் மனதை அப்படியே மாற்றிக்கொண்டாள். உள்ளே வந்தவன், அத்தை நீங்க என்று ஏதோ சொல்ல ஆரம்பித்தான். அதற்குள் குறுக்கிட்ட மாலா, அம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், நாம நாளைக்கு வந்து பேசிக்கலாம், வீட்டுக்கு போகலாம், ஸ்வேதா பாவம் அழுதுகிட்டு இருப்பா என்று சொல்ல அவன் சொல்ல வந்தது அப்படியே தடைப்பட்டு போனது. அவனும் திடீரென்று ஞாபகம் வந்தவனாக, ஆமாம், குழந்தைய அம்மா எவ்வளவு நேரம் பார்த்துக்க முடியும், வா, உன்னை வீட்டில் விட்டுட்டு கூட நான் வந்து அத்தை கிட்ட பேசிக்கிறேன் என்று சொன்னான். சரிம்மா, ஸ்வேதா என்ன பண்றான்னு தெரியல, நாங்க கிளம்புறோம், நாளைக்கு வர்றோம் என்று சொன்ன மகளை வெற்று பார்வை பார்த்தாள் பார்வதி. பெற்ற தாய் தந்தைக்கும் கூட பிறந்த சகோதரிக்கும் துரோகம் செய்யும் இவள் எல்லாம் ஒரு பெண்ணா? இவளை எல்லாம் பேய் வர்க்கத்தில் கூட சேர்க்க முடியாது. நான் எத்தனை ஜென்மத்தில் செய்த பாவமோ இவள் எனக்கு மகளாக பிறந்திருக்கிறாள். இவள்தான் உலகிலேயே அருவருப்பான ஜென்மமாக இருப்பாள் போலிருக்கிறது. இவள் பேச்சை நம்பி அந்த நல்ல மனிதர்களை எவ்வளவு திட்டி இருப்பேன். பாவம், நான் சொன்ன வார்த்தையை கேட்டு கௌதமின் அம்மா எப்படி திகைத்து போய் பார்த்தார்கள். அப்போது ஒன்றும் புரியவில்லை, இப்போது நன்றாக புரிகிறது என்று கசப்புடன் நினைத்தாள் பார்வதி. மகளை பற்றி கணவனிடமும் இளைய மகளிடமும் சொல்லலாமா வேண்டாமா என்று 2 நாட்கள் குழப்பிக் கொண்டவள் இறுதியில் இருவரிடமும் சொல்லிவிடுவது என்ற முடிவுக்கு வந்தாள். உண்மை தெரிந்த பிறகும் மாப்பிள்ளையையும் அவன் அம்மாவையும் அவர்கள் இருவரும் கொடுமைக்காரர்களாக பார்ப்பதை அவள் விரும்பவில்லை. உண்மை தெரிந்தால்தான் இனிமேல் கீதா தன் அக்காவிடம் எச்சரிக்கையாக இருப்பாள் என்று நினைத்த பார்வதி அவர்கள் இருவரிடமும் மாப்பிள்ளை மாலாவிடம் பேசிக்கொண்டிருந்த முழுவதையும் சொன்னாள். கேட்ட இருவரும் கல்லாய் சமைந்து போயினர். அவர்களால் மாலா இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியதை நம்பவே முடியவில்லை. நல்ல மனிதர்களை இவளுடைய சுய நலனுக்காக கெட்டவர்களாக சித்தரித்ததையும் அவர்களை தங்களிடம் நெருங்க விடாமல் பார்த்து கொண்டதையும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அப்போது கீதா, அம்மா, அக்கா இப்படி நடந்து கொள்வது கௌதமின் அண்ணி தேவியின் முன் தன்னை உயர்வாக காட்டிக்கொள்வதற்காகத்தான் என்று நினைக்கிறேன் என்றாள். அடுத்த முறை மகள் வீட்டுக்கு வரும்போது அவளை நன்றாக திட்டிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாள் பார்வதி. ஆனால் அதற்கான சந்தர்ப்பமே வாய்க்கவில்லை. அதன் பிறகு 2-3 முறை அவள் வந்தபோது கூடவே கௌதமும் வந்தான். 2 மாதங்களில் மாலாவுக்கு இரண்டாவதாகவும் பெண் குழந்தையே பிறந்தது.
பச்சை உடம்புக்காரி இப்போது எதுவும் பேச வேண்டாம் என்று விட்டுவிட்டாள் பார்வதி. குழந்தையை பார்க்க வந்த கௌதமின் அம்மாவிடம் பார்வதி அன்று பேசியதற்கு மன்னிப்பு கேட்டதோடு மிகவும் இயல்பாக நடந்து கொண்டாள். கௌதமின் அம்மாவும், அண்ணி, இதற்காக எதுக்கு என்னிடம் மன்னிப்பு கேட்கிறீர்கள்? நான் உங்கள் இருவரையும் என்னுடைய அண்ணன் அண்ணியாகத்தான் பார்க்கிறேன் என்று அதை அப்படியே முடித்துவிட்டாள். தன்னுடைய நாடகம் ஒருவேளை இவர்களுக்கு தெரிந்துவிட்டதோ என்ற பயத்தில் எந்த அலப்பறையும் செய்யாமல் குழந்தையை 30வது நாளே தூக்கி கொண்டு தன் மாமியார் வீட்டுக்கு போய்விட்டாள் மாலா. பார்வதி சங்கரன் தம்பதியினர் எவ்வளவுதான் தடுத்தாலும் ஒவ்வொரு வாரமும் வரும் கௌதம் சங்கரனுக்கு என்ன மருந்து மாத்திரைகள் வேண்டும் என்று பார்த்து பார்த்து வாங்கி வந்து கொடுத்து விட்டுத்தான் செல்வான். குடும்பத்தாரின் நல்ல கவனிப்பாலும் கௌதமின் அன்பாலும் ஊன்றுகோல் உதவியுடன் நடக்க ஆரம்பித்தார் சங்கரன். சங்கரனின் வீடு மெயின் ரோட்டில் இருந்தது. அதனால் ஒரு அறையை கடையாக மாற்றி ஜெராக்ஸ் மற்றும் கம்ப்யூட்டரில் வேலையை செய்யும் தொழிலை ஆரம்பித்திருந்தார். கௌதம் தன்னுடைய வங்கியில் புதிதாக வேலைக்கு சேர்ந்திருந்த சந்துரு என்ற பையனை கீதாவிற்கு பார்க்க அழைத்திருந்தான். மருமகனாக இல்லாமல் ஒரு மகனாக தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளும் கௌதமை பார்த்து பார்வதி சங்கரன் தம்பதியினர் உண்மையில் நெகிழ்ந்து போயிருந்தனர். அழகான கொழுந்தியாலை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்று நினைக்கும் அக்கால் கணவர்கள் இருக்கும் உலகில் ஒரு அண்ணனை போல நின்று தன் கடமைகளை செய்யும் கௌதமை பார்வதி தம்பதியினர் மகனாகவே ஏற்றுக்கொண்டனர். அதனால் கீதாவின் திருமணத்தை சந்துருவுடன் கௌதம் முன்மொழிந்த போது அவர்கள் எந்த தடையும் சொல்லாமல் இருந்தனர். கீதாவுக்கும் சந்துருவுக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்து போக அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து எல்லாம் சரியாக இருக்கவே மூன்று வீட்டார்களும் சேர்ந்து அடுத்து வந்த மாதத்தில் திருமணத்தை நிச்சயம் செய்தனர். மாலாவின் நகைகளை கௌதம் கீதாவுக்காக கொண்டு வந்து கொடுத்த போது பார்வதி சங்கரன் தம்பதியினர் அதை திட்டவட்டமாக வாங்க மறுத்துவிட்டனர். இப்படிப்பட்ட உறவுகள் இருக்கும்போது இனி தனக்கு நகை எதற்கு என்று தன்னுடைய நகை முழுவதும் கீதாவிற்கு கொடுத்து விட்டாள் பார்வதி. திருமண செலவிற்காக வீட்டை அடமானம் வைக்கலாம் என்று சங்கரன் யோசித்த போது சந்துரு வீட்டார் அதை தடுத்து விட்டனர். சந்துருவின் அக்காவிற்கு திருமணம் முடிந்துவிட்டது. அதனால் எங்களிடம் இருக்கும் பணத்தை வைத்து சந்துரு கீதா திருமணத்தை நடத்தி கொள்ளலாம் என்று அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டனர். தங்கை இல்லாத தனக்கு தன் இரு மகள்கள் மூலமாக இரு தங்கைகள் கிடைத்ததை நினைத்து சங்கரன் உண்மையில் மகிழ்ந்து போனார். தங்கை கீதாவின் திருமணத்திற்கு ஒரு வாரத்துக்கு முன்பே குழந்தைகளுடன் வந்திருந்த மாலாதான் தன் குழந்தைகளை ஒற்றுமையாக இருக்கும்படி சொல்லிக் கொண்டிருந்தாள்.
இப்போது அவளுக்கு நன்கு தெரிந்திருந்தது, இத்தனை நாள் தன் மாமியார் மற்றும் கணவரின் பெயரைச் சொல்லி நாடகமாடியது இவர்கள் அனைவருக்கும் தெரிந்து போய்விட்டது என்று. தன்னுடைய அம்மா எப்போது தன்னை தன் குடும்பத்தாரிடம் காட்டிக் கொடுத்து விடுவாளோ என்று பயத்துடனேயே இருந்தாள். இதை புரிந்து கொண்ட அவளுடைய அப்பா சங்கரன், கவலைப்படாதே மகளே, நீ நடந்து கொண்டதை பற்றி நாங்கள் யாரிடமும் சொல்லப்போவதில்லை என்றார். பயப்படாதே அக்கா, உன் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் நல்ல மனிதர்கள். அவர்களுக்காக அம்மாவும் அப்பாவும் உன்னை எப்போதோ மன்னித்து விட்டார்கள் என்றாள் அவள் தங்கை கீதா. அதுவரை அமைதியாக இருந்த பார்வதி, இதற்கு மேல் யாரையும் யாரிடமும் கெட்டவர்களாக நினைக்க வைத்து விடாதே. அது மிகப்பெரிய பாவம் மட்டுமல்ல, அது ஒருவருக்கு செய்யும் மாபெரும் துரோகமும் ஆகும். நீயும் இப்போது 2 பெண் குழந்தைகளுக்கு தாய். நீ எப்படி அவர்கள் இருவரும் சமமாக சந்தோஷமாக நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அதே போலத்தான் நானும் நினைத்திருப்பேன் என்பதை உணர்ந்து கொள். பயப்படாதே, நாங்கள் அனைவரும் உன்னை எப்போதோ மன்னித்து விட்டோம் என்று கூறி மகளை அணைத்து கொண்டாள் பார்வதி. இது பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாத கௌதம் மற்றும் சந்துருவின் குடும்பத்தினர், நாங்களும் இந்த அன்பு கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்துவிட்டோம் என்று சிரித்தபடியே சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தனர். பார்வதி தன் இளைய மகள் கீதாவின் திருமணத்திற்கு மாலா, தேவி மற்றும் சந்துருவின் அக்கா சரண்யாவிற்கு ஒரே மாதிரி புடவையும், கௌதம், சுரேஷ், சரண்யாவின் கணவன் கார்த்திக் மூவருக்கும் ஒரே மாதிரி வேஷ்டியும் சட்டையும் எடுத்து வைத்திருந்தாள். இவற்றை பார்த்த அனைவரும் பார்வதி சங்கரன் தம்பதியரின் அன்பை கண்டு மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போயினர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாலாவுக்கு உண்மையான சந்தோஷம் எதில் இருக்கிறது என்பது இப்போது தெளிவாக தெரிந்தது. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நமது புதிய சேனலான பக்தி ஸ்டோரிஸ் பை ஹரியில் தினமும் ஆன்மீக கதைகளை பதிவிட இருக்கிறோம். அதன் லிங்க் இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ளது. அனைவரும் கண்டு கேட்டு ஆதரவளிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.